அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தை கலாம் வ மக்ஃபிரத்தை மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். ஜஸல்லாஹு சய்யிதனா வ நபியினா மௌலானா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம். اللهم إنا نعوذ بك من علم لا ينفع وقلب لا يخشع وعمل لا يرفع ودعاء لا يسمع. اللهم أعنا على ذكرك وشكرك وحسن عبادتك يا حي يا قيوم برحمتك نستغيث. اللهم صل على محمد عدد خلقه ورضا نفسه وإذنة عرشه ومداد كلماته. سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وإذنة عرشه ومداد كلماته. أعوذ بالله من شر الشيطان الرجيم ومن همزات الشيطان الرجيم ومن شر الشيطان الرجيم. فالله خير حافظا وهو أرحم الراحمين. وقد قال الله تعالى في محكم التنزيل: فلا تعجبك أموالهم ولا أولادهم إنما يريد الله ليعذبهم بها في الحياة الدنيا فتزهق أنفسهم وهم كافرون. ويعرفون بالله إنهم لمنكم وما هم منكم ولكنهم قوم يفرحون. சர்வ புகழும் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஒருவருக்கே உரித்தாவுக. சாந்தியும் சமாதானமும் ஈருலக சர்தார் சையதுல் காயினாத் அஹ்மது அல் முர்த்தபா முஹம்மது அல் முஸ்தபா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரை பின்பற்றிய சுத்த சத்திய சஹாபாக்கள், நம் முன்னால் வாழ்ந்து மறைந்த சித்திகீன்கள், சாலிஹீன்கள், நம்முடைய பெற்றோர், உற்றார், உறவினர், முழு சமூகம், நம்முடைய மனைவி, மக்கள், பிள்ளை, குட்டி, தாய், தந்தை, நம்முடைய சொந்த பந்தங்கள், அல்லாஹுடைய படைப்பினங்கள், நம்முடைய பேரம்பேத்திய கியாமத் நாள் வரை எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் நலமும் சுகமும் வளமும் அருளும் நீண்ட ஆயுளும் பரக்கத்தும் நோய் நொடியற்ற வாழ்வும் புதிது புதிதாய் வந்து மறைகின்ற நோய்களும் மக்களுடைய வாய்களாலும் கரங்களாலும் பொருளாதாரத்தாலும் ஹராமை உண்ணுவதன் மூலமாகவும் தனக்குத்தான் ஏற்படுத்தி கொள்கின்ற பிமா கசபத் ஐதீகம் என்ற நோயிலிருந்தும் அல்லாஹ் நம்மை முழுமையாக விடுதலையாக்கி பாதுகாப்பளிப்பானாக. உலகத்துடைய சீற்றங்கள், மாற்றங்கள், நிலைகள் அரிசி முதல் அடி பாதாளம் வரை ஏற்படக்கூடிய அத்தனை நொம்பலங்களிலிருந்தும் அல்லாஹ் நம்முடைய கேள்விகளை எளிதாக ஆக்கி அரிசை வளமாக நூறாக வைத்திருப்பதை போன்று நம்முடைய ஹிருதயத்தை அல்லாஹ் நூறாக வளமாக மாணவியின் பின்பற்றுதல்களை கொண்டு நல்ல பல அமல் செய்ய அருள் பாலிப்பானாக. ஆமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்பவெல்லாம் இந்த உலகத்தில் பலவிதமான நிலைகள், மாற்றங்கள் மாற்றி அல்லாஹ் அமைத்து கொண்டிருக்கின்றான். இதெல்லாம் குர்ஆனின் மூலமாக, மாநபியின் வாயிலின் மூலமாக, அருள் பெற்ற உபதேசத்தின் மூலமாக நமக்கெல்லாம் முன்னாரே அறிவிக்கப்பட்டு விட்டது. அவைகளை நாம் ஈமான் கொண்டு ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் அல்லாஹுவையோ குர்ஆனையோ ரசூலையோ ரசூல் சொன்ன அந்த ஹதீஸையோ முழுமையாக பின்பற்றி நடக்குகின்ற நடவுகள், நிலைகள் நமக்கு அப்பாற்பட்டிருக்கின்றது. அதை நாம் எடுத்து நடப்பதற்குண்டான தைரியத்தில் வழிமுறை பின்பற்றுவதில் நாம் ஆக்கப்பூர்வமான நிலைகள் எடுத்துக்கொள்வதில்லை. காரணம், இந்த உலகத்தில் உண்டான பொருள்களும் உலகமும் ஹுப்பு துன்யா ஜீனத் வ தஃபாஹுர் என்று அல்லாஹ் சொன்னதை போன்று நாம் இன்றைக்கு இந்த உலகத்தை நேசித்து கொண்டிருக்கோம். உலகத்துடைய நேசிப்பு, மனைவி மக்களுடைய நேசிப்பு, நமது சொகுசான வாழ்க்கை என்று நினைத்து கொண்டு நம்மை அழிக்குகின்ற அற்ப வாழ்வின் சுகண்டி நம்மிடத்தில் தீனை கருக வைத்துக் கொண்டிருக்கின்றது. நம்முடைய உள்ளத்திலிருந்து தீனை வெளியேற்றி நப்சின் பக்கம் பேரின்பத்தை காண்பித்துக் கொண்டிருக்கின்றது.
ஷைத்தான் அல்லாட்ட கேட்டான், உகுவி என்னக்கும் அஜ்மஈன், முழு சமூகத்தையும் நான் கெடுக்கணும்டான். அல்லாஹ் அனுமதி தரல. அவனுடைய படைப்புக்கு எப்படி அல்லாஹ் அனுமதி கொடுப்பான்? இல்லா இபாதக்கல் முஹ்லசீன், முஹ்லிசீன்களான நல்லடியார்களை தவிர என்று அல்லாஹ் சொல்லிட்டான். இந்த நல்லடியார்களாக முஹ்லிசீன்களாக நாம் மாறணுமா இல்லையா? யாரை பாருங்க, அதிகமான நேரங்கள், நிலைகள், வாழ்க்கைகள், பேச்சுக்கள், ஆக்கப்பூர்வமான துனியாவுடைய அழிகின்ற பொருள்கள், இவைகளைத்தான் நாம் இன்னைக்கு நேசிக்கிறோம். மணிக்கணக்கில் ஃபோன் எடுத்தால் அலோ அப்படின்ட்டு பேசுகிறோம். அலோ என்றால் என்ன அர்த்தம்? சில பேர் அலோன்றது இல்லை, ஹலோ ஹலோ ஏ வச்சு சொல்கிறாங்க. ஹலோண்டா ஹாலிக், அதாவது ஹலக்க உன்னை அழித்தான், ஹாலிக்குண்டா எல்லாம் படைச்சான், ஹலோ ஹலோ அப்படின்வாங்க. ஹலோண்டா என்ன? அழிஞ்சு போ அழிஞ்சு போன்னு அர்த்தம். அப்ப தனக்குத்தான் சாபமிட்டு கொள்கின்ற அந்த சாபத்தை கூட உணராத ஜென்மங்களாக ஆண்களும் பெண்களும் இருந்து கொண்டிருக்கின்றது என்று சொன்னால், நத்தை தத்தி தத்தி போவதில்லை, அது ஊறிக்கொண்டுதான் செல்கின்றது. நத்தையின் வாழ்வை, நண்டின் வாழ்வை, நதியில் மிதக்குகின்ற, கடல்களில் மிதக்குகின்ற, ஊர்ந்து செல்கின்ற மீன்களின் வாழ்வை எடுத்து பாருங்க. பறவைகளின் வாழ்வை எடுத்துக்கொள்ளுங்க. காலையிலிருந்து மாலை வரை செல்கின்ற இடங்களிலெல்லாம் யா ஹாலிக்குன் நூறு சமாவாத்தி வல்லருள், யா ஹாலிக்குன் நூறு சமாவாத்தி வல்லருள் என்ற தஸ்பீகை அல்லாஹ்வை துதித்து கொண்டே செல்கின்றது. இந்த உலகமும் உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கின்ற அந்த பொருளின் நிலைகளை நாம் ஜீனத்தாக எடுத்துக்கொள்கின்றோம், அலங்காரமாக எடுத்துக்கொள்கின்றோம். எத்தனை பேருக்கு இந்த உலகம் மிக செழிப்பான வாழ்வை கொடுத்திருக்கு, எத்தனை பேரை இந்த உலகம் துன்பப்படுத்தி இருக்கு, எத்தனை பேரை இந்த துன்யா அதாபுக்குள் ஆக்கியிருக்கின்றது. இந்த மூன்று சம்பவத்தையும் நாம் எடுத்து பார்க்கணும். இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நைல் நதியில் தங்க வெளியாகுது, பாகிஸ்தானில் வெளியாகுது, இந்தியாவும் பாகிஸ்தானுடைய அந்த பார்டரில் நீர் வர்ற இடத்துல வெளியாகுதுன்றான். ஒரு அரை கிராம் தங்கம் வாங்குறதா இருந்தால் இன்றைக்கி குறைஞ்சது ஒரு 7000 6000 இல்லாமல் வாங்க முடியாது. அரை கிராம்ன்றது ஒரு சின்ன நகை வெட்டுற மாதிரி.
ஆனால் நதிகளிலேயும் நைல்லேயும் படுகைகளிலேயும் இந்த பூமியை வெட்டுகின்ற பொழுதும் கட்டி கட்டியாக கட்டி கட்டியாக தர்ற அல்லாஹ் முழு உலகத்தையும் மண்ணையும் மாணிக்கமாக மாற்றியிருந்தால் மனிதன் எப்படி வாழ்ந்திருப்பான்? இவருடைய வாழ்வின் தர்தியங்கள் எப்படி இவனை ஆக்கியிருக்கும்? காணுகின்ற உலகங்களிலெல்லாம், காணுகின்ற உலோகப் பொருள்களிலெல்லாம் தவழ்ந்து செல்வது குழந்தைகள் பொம்மை கடையில் பொம்மையை பார்த்தால் விளையாடச் செல்வதை போன்றுதான். நீங்கள் எவ்வளோ விலை உயர்ந்த ஒரு பொம்மையை கையில் வாங்கி கொடுங்க பிள்ளைகளுக்கு, அதை பிச்சு புண்ணாக்காக பன்னாசாக மாற்றிடும். செத்த நேரத்தில் நாம் கடையில் வாங்கின கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பொருள் 100லேருந்து 5000 10,000 வரைக்கும் வாங்கிய அந்த பொருள் செத்த நேரத்தில் குப்பைக்கு போயிடும். ஏன் இவ்வளோ ஒரு சைக்கிள் வாங்கி கொடுக்குறோம் 2000 ரூபா, அதுக்கு பெரிய பிள்ளைக்கு 5000 ரூபாய்க்கு வாங்கி கொடுக்குறோம், அதுக்கு பெரிய பிள்ளைக்கு வெளிநாட்டு சைக்கிள் கியர் வச்ச சைக்கிள் வாங்கி கொடுக்குறோம். அதெல்லாம் என்ன ரேட்டு? ஒரு வருஷம் கழித்து ஓட்டிய பிறகு அந்த சைக்கிள் வீட்டுக்குள்ளே ஹாலில் ரூமில் நின்ற சைக்கிள் எங்கே வந்துடுது? செப்டி டேங்க் பக்கத்தில் வந்துடுது. நாம் பொருளாதாரத்தை சேமித்து நகை வாங்குகிறோம். ஒரு 5 வருஷம் 4 வருஷம் 10 வருஷம் போடுறோம். நம்முடைய மேனியின் மீது பாதுகாப்பாக தொங்கியது ஒவ்வொரு நிமிடமும் நொடியும் அதை பாதுகாத்து நாம் தொட்டு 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 பார்த்து திருகணியை திருகி சங்கிலியில் அந்த கொக்கி இருக்கான்னு பார்த்து நம்ம அண்ணா கயிறில் போட்டிருக்கக்கூடிய அரணம் இருக்கான்றதை நம்மெல்லாம் பார்த்து அவங்கவுங்க சக்திக்கு தகுந்தாப்புல எல்லாம் பார்க்குறோம். இதை பிளாட்டினமும் கூட ஒரு சின்ன 200 கிராம் அல்லது 100 கிராம் வைரம் வைடூரிய கற்களுக்கு சமமாகாது என்பதை மண்ணா போன தங்கம் கல்லை பார்த்து சிரித்ததான். என்னை பார்த்தியா மக்கள் கழுத்திலே தொங்கிக் கொண்டிருக்கின்றேன், உன்னை பார்த்தியா பூமிக்கடியிலே புதைக்கப்பட்டிருக்கின்றது என்று. அதை விளங்கி எடுத்தவனுக்குத்தான் தெரியும் அந்த மாணிக்கம் வைரம் வைடூரியம் கோமேதம் மரகதம் மண்ணுக்குள் மறைத்து வைத்திருக்கின்ற மண்ணா போன தங்கத்தை விட எவ்வளோ உயர்ந்தது என்று. அதுதான் தீன். இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம் அத்தீன் யுசுர் வலா உசுர் வலம் யுஷாத்தித்தீன. எம்பெருமானார் அகமது அல் முர்த்தல்லா முகமது அல் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தந்த வாழ்வின் தரம்.
நம்ம எதை மதிக்கிறோம்? எதெல்லாம் சீக்கிரம் அழியுமோ, எதெல்லாம் நாம் சாப்பிட்டு சீக்கிரம் மலத்தொட்டிக்கு போய் நாறுமோ அதைத்தான் நாம் மதிக்கிறோம். நாம் எதை மதிக்கிறோம்? தோல் வெள்ளையாக இருந்தால், வசதி உள்ள பொண்ணை கட்டுறதா இருந்தால் மதிக்கிறோம். ஏழைகள் ஏழை பொண்ணை கட்டுறதா இருந்தால் மதிக்கிறது இல்லை. இவளுக்குள்ளே தான் அவள்கிட்ட, அவளுக்குள்ளே தான் இவள்கிட்ட, ஒன்லி ஒன் காசு மட்டும் அவள்கிட்ட இருக்குது, இவள்கிட்ட ஈமான் இருக்குது. அதனால தான் என்ன இருந்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணத்தின் போது கூட 4 விஷயத்தை சொன்னாங்க. லிமாலிஹா வலி ஜமாலிஹா வலி ஹசபிஹா நசபிஹா வலி தீனிஹா ஃபல்ஃபர் பிதாத்தி தீன். இதை முறைப்படி சொல்லணும். ஒரு குறிப்புக்கு நான் சொல்கிறது. 3 எரிஞ்சிருங்கடா பன்னாசு பயலுக, ஒன்று எடுந்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன ஒன்று? அந்த ஒன்று நாம் இன்றைக்கி எப்படி எடுக்கிறோம்? ஒரு ஏழை வீட்டில் போய் 5 பவுனு 3 பவுனு போடுறோம்டா, 15 பவுன் போடுங்க, உங்கள் பிள்ளைய மாப்தா நிரப்பமாக இருக்கணும் என் வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்தவொடனே என்ன செய்கிறாங்க? அந்த மருமகள்கிட்ட எல்லா நகையும் பிடுங்கி அடகு வச்சிடுறாங்க, இல்லை வித்துடுறாங்க. என் மருமகன் தானே, இந்த நகை ஒரு துட்டு ஒரு தம்படியுடைய நகை கூட அந்த பிள்ளைக்கு தான் தாய் தகப்பன் போட்டிருக்காங்களே தவிர கஷ்டத்துக்கு விற்க இல்லை. கஷ்டத்துக்கு விற்கிறான்னு சொன்னால் அவன் துரோகி, அவன் இன்னீன், அவனுக்கு விஷயம் சரியில்லை என்று தான் அர்த்தம். ஏன்னா கஷ்டப்பட்டு சம்பாரித்து சேர்த்து பொடி பொடியாக சீட்டு கட்டி வாங்கின நகை தாய் வீட்டில், அதை மாமியா வீட்டில் வந்து அவ்வளோ இலவமாக விற்கிறாங்கன்னா உனக்கு 1000 சிரமம் இருந்தாலும் எதையும் விற்கக்கூடாது. அதை விற்றீங்கன்னா அவள் சப்பையை விற்கிற மாதிரி. திருந்திக்கங்க எல்லாம். பொண்ணை கட்டிட்டு என்ன பாடுபடுத்துறீங்க? தீனுடைய விளக்கம் இல்லை, தீனுடைய பற்று இல்லை. ஒரு பெண்ணிடத்தில் என்ன இருக்கின்றது, என்ன இருக்க வேண்டும் என்று மூனை தள்ளிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபல்ஃபர் பிதாத்தி தீன். நம்முடைய வாழ்வின் தரம் இன்னைக்கு எங்கே போயிருக்கு? எதை மதிக்கிறோம்? பொருளாதாரத்தை மதிக்கிறோம். இந்த பொருளாதாரத்தின் அடிப்படை கொள்கைகள் நம்மிடத்தை எப்படி இருக்கின்றது? ஒருத்தவங்கள்ட்ட காசு இருந்தால் மதிக்கிறோம். ஒருத்தவங்க நல்ல ஆடை போட்டிருந்தா, உயர்ந்த ஆடை போட்டிருந்தா மதிக்கிறோம். அதுக்கு பிறகு அவங்கள்ட்ட காரு பங்களா இருந்தால் ஒரு மதிக்கிறோம். டெய்லி கறி மீன் பிரியாணி தின்னாங்கன்னா அவங்கள மதிக்கிறோம். இதெல்லாம் திங்கிறவங்கள போய் பாருங்க, அவங்க புசுக்குண்டாவே பின்னால் புசுக்குண்டு விட்டாவே ஏற விட்டாவே சைக்கிளில் இருக்க ஏறு கூட நல்மணமாக இருக்கும். இவங்களுக்கு பின்னால் வரக்கூடிய ஏறு இருக்குது பார்த்தீங்களா, யானை கூட சரிக்காது, சிங்கம் புலி கூட ஓடும். சீ கர்மம் என்னடா.
துர்நாற்றமிக்க எஞ்சான் உடம்பில் வீசப்படி தண்ணியும் காப்புடி உணவையும் ஒட்டுமொத்தத்தில் சாப்பிட்டுட்டு நாறி போய் கிடக்கின்ற மேலும் நாத்தம் கீழும் நாத்தம் நடுவும் நாத்தம் கமங்காடும் நாத்தம் என்று பீர் முதப்பா சொன்னது மாதிரி புல்லும் குள்ளுகும் நாத்தம். நம்ம என்ன தேர்ந்தெடுத்து வச்சிருக்கோம் வாழ்வை? தரமிக்க வாழ்வு எங்கே இருக்கின்றது? தரமான குர்ஆன், அருள்மிக்க ஹதீஸ், மாநபி தந்த பிராக்டிக்கலான வாழ்வு, நமக்கு சொர்க்கத்தை கிட்ட நெருக்கி வைக்கக்கூடிய வாழ்வு எங்கே போயிருச்சு? அல்லாஹ் இந்த ஆயத்தை பார்த்து சொல்கிறான் பாருங்க, நிர்மூட மூடியிலே கவனியுங்கள், நில்லுங்கள், உணருங்கள். ஃபலா துஅஜிபுக அம்வாலுஹும் முகாத்தப், ஒட்டுமொத்தமாக நம்மளை பார்த்து அல்லாஹ் கேட்குறான். ஃபலா துஅஜிபுக அம்வாலுஹும், நபி அந்த மக்கள்கிட்ட கேளுங்க, உங்களுடைய பொருள் உங்களை ஆச்சரியத்திலே ஆழ்த்தி விட வேண்டாம். பணம், பேங்க் அக்கௌண்ட்டு, வெளிநாட்டில் 5 லட்சம் 10 லட்சம் சம்பாதிக்கிறோன்ற அகம்பாவ மமதையான பேச்சு, வாகனம், வெள்ளத்தோலை வச்சு வண்டிக்கு பின்னால் போகிறது அல்லது முன்னால் உட்கார வச்சுக்கிட்டு போகிறது, அல்லது கார் பங்களாக்களில் போய் உல்லாசமாக ஒரு இஸ்லாமிய ஏழைகள் இருந்தால் மதிக்காமல் அவர்களுக்கு எதுவும் கொடுக்காமல் தான் வாழ்ந்து உல்லாசித்து ஹனிமூன் போவது. ஹனிமூன் கதி என்னாச்சு பார்த்தீங்களா? ஒரு 3 மாதத்துக்கு 3 மாதம் கூட இருக்காது. பலா துஜிபு கம்வாலுகும், நபியே அவருடைய பொருள் ஆச்சரியத்துக்குரியது அல்ல, அதை பார்த்து ஆச்சரியப்பட வேண்டாம். வலா அவுலாதுகும், வெள்ளை வெள்ளேன்னு இருக்கு, அழகா இருக்கு, தேவதை மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னா கருவண்டு பீவண்டு உருட்டுவான் பார்த்தீங்களா காட்டில், அதுக்கு மூஞ்சியில உருட்டிட்டு போவோம். எதை? ஒரு உருண்டையா 2 வண்டு சேர்ந்து அந்த உருண்டை என்ன அழகா இருக்கு. அம்மா தாய்மார்க ரொட்டி பிணைய கூட மைதா மாவு கோதுமை மாவு பிணையிறாங்க, அந்த உருண்டை சேப்பு வர்றதில்லை. ஒரு சில பேர் எண்ணெயை தடவி கிளாஸை வச்சுக்கிட்டு உருட்டுறாங்க, அப்பவும் கூட அந்த சேப்பு வர்றதில்லை. பூந்தி உருண்டை பிடிக்கணும், அப்பவும் கூட அந்த சேப்பு வர்றதில்லை. ஆனால் அந்த பீ வண்டு கருவண்டு 2 வண்டு நின்று அதை உருட்டிட்டு போகுது பார்த்தீங்களா, முன்னால் ஒன்று பின்னால் ஒன்று. அது என்ன கணம், தூக்கி பாருங்க அதை காட்டில் பீ வண்டு.
அந்த உருண்டையை உருட்டிட்டு போகிற அந்த உருண்டைக்கு இருக்கக்கூடிய மதிப்பு இரண்டு பாதுகாப்போட மிலிட்ரி, அல்லாவுடைய மிலிட்ரி அந்த வண்டு அதை உருட்டிட்டு போகக்கூடிய பாதுகாப்பு உங்கள் பொருளுக்கு கூட அல்லாஹ் வைக்கலை. உங்கள் புருஷன் வெளியில் செஞ்சா போனால் கூட நீங்கள் பாதுகாப்பு தர முடியல, நீங்கள் வெளியில் போனால் உங்கள் புருஷன் பாதுகாப்பு தர முடியல. பீ வண்டு உருட்டிட்டு போன மாதிரி உங்களை உருட்டிட்டு போகிறாரா அவங்க புருஷன் மாருக? அல்லது நீங்கள் புருஷன் மார உருட்டிட்டு போகிறீங்களா? அல்லாவுடைய சிந்திப்பை சிந்திக்க வேணாம். அதைத்தான் கேட்கிறானே நிர்மூட மூடியிலே. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஃபலா யததப்பரூனல் குர்ஆன் அலா குலூபிஹிம் அக்ஃபாலுஹா. அல்லாஹு அக்பர். உங்க உள்ளம் இருளடைந்து விட்டதா? அல்லது திண்டுக்கல் பூட்டு ஃபேமஸ் தானே, அது மாதிரி அல்லாஹ்வுடைய அரசுடைய பூட்டு உங்களுடைய உள்ளத்தில் போடப்பட்டிருக்கா? சில இதில் பேரொளி காமிச்சவனே ஒரு ஒளி வந்தவனே அந்த பூட்டு கீட்டு சங்கிலி எல்லாம் தவிடுபடி ஆயிடும். அம் குலூபிஹிம் அக்ஃபாலுஹா, உங்க உள்ளம் செத்து பித்து பிடித்து துருபிடித்து பூட்டு தொங்கிக் கொண்டிருக்கின்றனவா? பேராயத்தை கேட்கிறான். ஆக சிந்திங்க. பலா துஜிபுக்கு அம்வாலுகும், உங்களுடைய பொருள் ஆச்சரியப்படுத்தி விட வேண்டாம். வலா அவுலாதுகும், உங்க குழந்தை அழகா இருக்கு, ஃபேமஸாக இருக்கு, ஊட்டியில் படிக்குது, கொடைக்கானலில் படிக்குது, அல்லது கபருக்குள்ளே படிக்குது என்று நீங்கள் நினைத்து கொண்டு உங்களுடைய பிள்ளை மெட்ராஸில் சிட்டிசன் ஆயிடுச்சு, குவைத்தில் சிட்டிசன் ஆயிடுச்சு. குவைத்தெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, குழஞ்ச பயல்க வாழ்கிற இடங்க குவைத்து. அவளுக ஒவ்வொருத்தையும் அவர்களுடைய மே உறுப்பை கீ உறுப்பை காமிச்சுக்கிட்டு போட்டா போட்டுக்கிட்டு இருக்கா. அவன் குளிக்கிறான், அந்த யார் அரசன் முத்தாவாவா அவன் என்னமோ அதை நாட்டை ஆள்றவன் பொண்டாட்டி கூட தண்ணிக்குள்ளே போய் குதிரை ஓட்டிட்டு குளிக்கிறான். சரீரத்தில் இடம் இருக்கா? ஒரு இஸ்லாமிய நாடு, முஸ்லீமுடைய நாடு, இஸ்லாமிய நாடின் அமைப்பில் இருக்கா பாருங்க. இதுவெல்லாம் குஃபுரை போன்று, யகுதி நசராணியை போன்று, மஜூசியை போன்று வாழுகின்ற வாழ்வு. அவன் கூட பொண்டாட்டியோட இப்படி குளிச்சதை எவனாவது போட்டா போட்டிருக்கானா பாருங்க. சுத்தினதை போட்டிருப்பான், அது வேற விஷயம். இவளுக மெஹராமா காரி துப்பிடுவீங்க நம்ம நாட்டு பெண்ணுங்க பார்த்தீங்கன்னு சொன்னான். அதை பார்த்து இன்னும் சில பெண்ணு இருக்காங்க மூதேவிக, நிர்மூத மூதேவிக. என்னாண்டா அரபு நாட்டிலேயே அந்த அரசர்கள் வச்சுருக்காங்க, ஏன் புருஷன் என்னைய வைக்க மாட்டான். வச்சாண்டா நீ நேராக எங்கே போவ தெரியுமா? கோழி குண்டியில் குத்தி மேலே வருது பாருங்க, லோலோரில் சிக்கன் சுற்றி சுற்றி சுற்றி. அது மாதிரி பின்பாகத்தில் விட்டு உச்சியில் வர விட்டு நரகத்தில் விட்டு எல்லாம் சுத்த விட்டாண்டா என்ன ஆகும்? மிரும்பகாவில் போய் பாருங்கள், நான் அங்கெல்லாம் பார்த்துருக்கேன், வேற எங்கேயும் தெரியல. நம்ம ஊரில் கோழிக்கறி கடை அப்படி வச்சு சுற்றினாண்டா ஒரு 10 நிமிஷம் அந்த லோரில் வச்சு சுற்றுறான் பார்த்தீங்களா, கறி உள்ள போய் பாருங்கள். மக்கா மதீனா போனால் பார்க்கலாங்க, நிறையா சுற்றும்.
ஆனால் ரப்புல் அலிசா கேட்குறான், ஃபலா துஅஜிபுக அம்வாலுஹும், நபியே அவருடைய பொருள் உங்களை ஆச்சரியப்படுத்த வேண்டாம், அவருடைய குழந்தைகளும் உங்களை ஆச்சரியப்படுத்த வேண்டாம். இந்த குழந்தையும் பொருளும் அழகும் அவர்களுக்கு நாம் கொடுத்திருப்பதெல்லாம் இன்னமா யுரீதுல்லா லியுஅஸிபஹும் பிஹா ஃபில் ஹயாத்தித் துன்யா, இந்த உலகம் துனியாவில் அவர்களை அதாவுப்படுத்துவதற்காக வேண்டித்தான் பொருளையும் அழகையும் அவர்களுக்கு சொகுசு வாழ்வையும் நாம் கொடுத்திருக்கோம். வீட்டில் சொல்லுமா, நீச்சல் குளம் பார்த்தீங்களா, நான் ஒரு 50க்கு 50 நீளம் அகலம், 100க்கு 100 சுற்றளவு நான் நீச்சல் குளம் கட்டியிருக்கேன். பொண்டாட்டி சொன்னால், அவ சொன்னதுனால, அவ பேர் ஜெகனாரா, ஜெகனாராண்டானா நரக கொழுந்து, சொன்னதுனால கட்டி வச்சுட்டேன், வந்து பார்க்குறீங்களா? என் பிள்ளையெல்லாம் அதில் தான் குளிக்குது. என்னங்கடா கர்ம பிடிச்ச வாழ்க்கை. உப்பு துனியா ஜீனத்தினோ தஃபாகுர், தற்பெருமையை மட்டும்தான் அந்த வாழ்வு கொண்டு வரும், வேற எதுவும் கொண்டு வர முடியாது. ஒரு கூட பிறந்த சகோதரி இன்னும் ஒரு சகோதரி குளிக்கும்போது அவருடைய முழங்காலுக்கு மேல் பார்ப்பதை ஹராமாக்கியிருக்கு இஸ்லாம், தடை செஞ்சிருக்கு. ஒரு சகோதரன் குளிக்கும்போது மறு சகோதரன் அவனுடைய உடல் தேய்க்கும் போது அவனை பார்ப்பதை இஸ்லாம் தடுத்திருக்கு. இப்போ என்னண்டா, கொழுந்தியா குளிச்சா மச்சான் போய் தேய்ச்சி விட்றான், கீழே இருந்து மேலே வரைக்கும் தலையெல்லாம் தேய்ச்சி விடுவானா. நல்லா பாதுகாக்கணும். கணவன் மனைவி இவர்களுக்கு மட்டும்தான் சில விஷயங்கள் ஹலால். கொழுந்தியாவிடத்தில் நீர் வாங்கி அவருடைய கையை தொட்டு வாங்கி அருந்துவது கூட இஸ்லாம் கண்டிக்கிறது. எப்படி நாம் வாழணும், நம்முடைய சகோதரன் சகோதரிகளை எப்படி நாம் வாழ வைக்கணும், வாழ்வின் தரங்கள் அறியாத நிர்மூட மூடிகளாக நாம் வாழக்கூடாது. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்னமா யுரீதுல்லா, அல்லாஹ் நாடியதெல்லாம் பொருளும் பொன்னும் உலகத்தில் அதி நவீன வசதிகளும் கொடுத்து அவருடைய காரு பங்களாவை கொடுத்து நினைத்த இடத்திலெல்லாம், ஊட்டியில் எனக்கு வீடு இருக்குங்க, கொடைக்கானல்ல பங்களா இருக்குங்க, செத்த நேரம் இதா சுல் சிலத்தில் அருள் சில்சாலகா என்றால் கொடைக்கானல் பங்களா எங்கே வந்துடும்? கீழே இளநீ விற்கலாம், அங்கே வந்துடும்.
எனவே இன்னமா யுரீதுல்லா, அல்லாஹ் நாடி இந்த இரண்டு வசதியும் செய்ததெல்லாம் லியுஅஸிபஹும் பிஹா வில் ஹயாத்தி துன்யா, உலகத்தில் அவர்களுக்கு சிரமத்தை கொடுத்து அவர்களை சீரழிப்பதற்கு தான் அல்லாஹ் கொடுத்துருக்கான். தஸ்ஹக் அன்ஃபுஸஹும் வஹும் காஃபிரூன், தனக்குத்தான் பரிகாசித்து கொண்டு அவர்கள் இருப்பாங்க. இவர்கள் இறைவனை நிந்தித்தவர்கள், இறைவனை மறுக்கக்கூடியவர்கள், அல்லாஹுவை அல்லாஹ்வாக ஏற்றுக்கொள்வதில்லை. நபியே நீங்கள் அவங்கள பார்க்காதீங்க, ஈமான் கொண்ட மக்களை நீங்கள் பார்க்காதீங்க. அந்த உலகம் நிச்சயமாக சோதனைக்குரிய உலகம் அல்ல. இவ்வுலகில் விடுபட்டவர்களுக்கு அங்கே கிடைக்கின்ற அதாவுதான் அந்த உலகம். பலல்லாஹிரத்து கைருல் விரல் மினல் ஊலா, மூமின்களுக்கும் ஈமான் கொண்டவர்களுக்கும் முத்தகீன்களுக்கும் முஸ்லிஹீன்களுக்கும் முஸ்லிஹாத்துகளுக்கும் அந்த இடம் இருக்க அபரார்களுக்கும் அருள் பெற்ற ஒரு இடமாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். இன்னும் சில மக்கள் வயலிஃபூன பில்லாஹி, சத்தியமிட்டு சொல்லுவாங்க, நாங்கள் அல்லாஹ் மீது ஆணையாக இன்னஹும் லமின்கும், உங்களோட தான் இருக்கேன், நல்லா அமல் செய்வேன், அல்லாஹ் ரசூல் அறிஞ்சிருக்கேன், எனக்கு இஸ்லாம்டா அம்புட்டு பிடிக்கும், இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. உம்மாஹும் மின்கும், நபியே உங்கள் நின்றும் அவர்கள் இல்லை. வலா கின்னஹும் கம் யஃப்ரகூன், இவர்கள் உங்களிலிருந்து பிரிந்து புதியதொரு கூட்டத்தை ஏற்படுத்தி அவர்கள் இழிவாக வாழக்கூடிய மக்கள் உங்களோடு இல்லை என்பதை நீங்கள் நபியை புரிந்து கொள்ளுங்கள், மூமின்களுக்கு அறிவியுங்கள் என்று சொல்கிறான்ல. அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஈமான் தரஜாவை கொண்டு தான் ஏற்படும், அழிவு இழிவை கொண்டு ஏற்படும். ஆகையினால் நாம் அருள் வாய்ந்த இஸ்லாத்தை பொருள் உள்பட உணர்ந்து நல்ல பல அமல் செய்து குர்ஆன், ஹதீஸ், இஜ்மா, கியாஸ் காட்டிய நேரான வழியை அறிந்து நாம் செயல்படுவோம். வல்ல ரஹ்மான் நமக்கு அருள்பாலிக்கட்டும். நாம் அருள் வாய்ந்த இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கைகளை உண்மை என்று விளங்கி நாம் சத்தியத்தின் கீழ் நிலைப்பாடாக இருக்க மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய சொல், செயல், நடைமுறை, மௌனம் அத்தனையும் பின்பற்றி வாழ்வோம். அஸ்லிம் தஸ்லிம். ரப்பனா ظلمنا அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். அல்லாஹும்ம அஹ்தினா வ ஆஃபினா வர்சுக்னா வஜ்புர்னா பில் அஅமாலி ஸாலிஹா. அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபஉ வ கல்பின் லா யக்ஷஉ வ அமலின் லா யர்ஃபஉ வ துஆஇன் லா யஸ்மஉ. அல்லாஹும்ம யா கனி யா முக்னி அக்னினா பிஹலாலிக அன் ஹராமிக பிதாஅதிக அன் மஅசியதிக பிஃபதுலிக அம்மன் சிவாக்.
அல்லாஹும்ம ஆஃபினா வஃஅன்னா வர்சுக்குனா வஜ்புர்னா பில் அமாலி சாலிஹா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃபத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅத்துனி மினல் முஸ்லிமீன்.